வீடு அப்படின்னு சொல்லி இருந்தாலே எல்லாமே வேணுங்க. படிக்கட்டு வேணும், டாய்லெட் பாத்ரூம் வேணும், தலைவாசல், கிச்சனோ பெட்ரூம் எல்லாம் ஒன்றிணைந்தது தான் வீடு. இதை வந்து எதையும் பிரிக்க முடியாது. இப்போ இதை தான் நான் தொடர்ந்து சொல்கிறேன். ராகு கேதுங்கிற நவகிரகத்தை கிரகத்தை வந்து நீங்கள் வீட்டோட வந்து சேர்த்தாதீங்க, வீட்டோட வந்து பொருத்தி பார்க்காதீங்கன்னு சொல்கிறது காரணம் என்னென்னா, இப்போது கேதுங்கிற தையல் மிஷினை தூக்கி வெளியில் போட்டுடலாம். அதே கேது தான் படிக்கட்டு, கேது தான் டாய்லெட் பாத்ரூமு. கேது அப்படிங்கிறது நீண்டு இருக்கக்கூடியது, பாம்பு அப்படிங்கிறோம். இப்போது வாஷிங் மிஷினுக்கு அவுட்லெட் பைப்பு பார்த்தீங்கன்னா நீளமாக இருக்கும். அப்போது வாஷிங் மிஷினும் கேதோட தொடர்புடையது தான். அந்த பைப்பை மட்டும் கழட்டிட்டா வாஷிங் மிஷின் யூஸ் பண்ண முடியுமா? முடியாது. அப்படியே நீங்கள் கிச்சன் பக்கம் வந்தீங்கன்னா சுக்கிரன் இருப்பாங்க. வெறும் சுக்கிரனை மட்டும் வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. அங்கே கேஸ் சிலிண்டர்லேருந்து அடுப்புக்கு போகிற பைப்பும் வந்து கேது தான்.
அப்பன்னா அப்படி பார்த்தா வீட்ல எல்லாமே.
அது ஆமாம். அப்புறம் சிங்கிலிருந்து கழிவை வெளியேற்றக்கூடிய பைப்பும் கேது தான். இந்த கேது எல்லாம் கட் பண்ணிட்டோம்னா வீட்டில் நம்ம வாழ முடியுமா? இதனால தான் நான் கேதுவை கொண்டு வராதீங்க அப்படிங்கிறோம்.